ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இந்த வார பலன்கள். உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் உச்சநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்தும் லாபங்கள் நிறைந்ததாக அமையும். தொட்டதெல்லாம் துலங்கும். இந்த நேரத்தில் அரசியல் துறை, கலைத்துறை, போக்குவரத்து துறை, விவசாயத்துறை, கல்வித்துறை, கணினித்துறை, விளையாட்டுத்துறை போன்ற பல்வேறு விதங்களான துறைகளில் நீங்கள் ஆசைப்பட்டு காத்துக் கொண்டிருக்கின்ற உங்களுடைய எதிர்பார்ப்புகள், கனவுகள், கற்பனைகள், எண்ணங்கள், அபிலாசைகள் என அனைத்தும் பூர்த்தியாகக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த வாரம் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்துள்ளது என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக உச்சம் பெற்ற நிலையில் லாபத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் உறுதி செய்கிறார். இந்த வாரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான பதினொன்றாம் இடத்தில் அபரிவிதமான உச்சபலத்துடன் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சுக்கிரன் சக்தி வாய்ந்த வலுவுடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். பல்வேறு அந்நிய நாடுகளுக்கு சென்று உங்களுடைய திறமைகளை படைப்புகளை வெளிக்கொண்டு வருவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் பொன் பொருள், வண்டி வாகனங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள், ஆடை ஆபரணங்கள், நிலம், சொத்து, வீடு, வீட்டுமனை போன்ற அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கி மகிழ முடியும். கல்யாணம் போன்ற பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்களும் எந்தவிதமான தாமதங்களும் தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கின்ற சுக்கிரன் உச்சநிலையில் லாபஸ்தானத்திற்குள் பலம் பொருந்திய அமைப்பில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் இனிதாக கைகூடி வருவதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் ரிஷபராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைந்து உண்டு. செவ்வாயின் அமைப்பு காரணமாக குடும்பத்தில் வாழ்க்கை துணைகளுக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற எதிரும்புதிருமான சூழ்நிலைகள் விலகி குடும்பம் ரீதியான சூழ்நிலைகள் சந்தோஷத்தை, இனிமையை, மகிழ்ச்சியை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைந்துள்ளது என்பதை செவ்வாய் துல்லியமாக தெள்ளத்தெளிவாக உறுதி செய்கிறார். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான பணிகளிலும் இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்கள், சிரமங்கள் என அனைத்தும் உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் முழுவதுமாக வரும். பூமாதேவியின் அனுக்கிரகத்தை முழுமையாக பெற்ற பூமிகாரகன் மங்களகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டு பலப்படுத்துகிறார். எனவே இந்த நேரத்தில் வீரமும் விவேகமும் துணிச்சலும் தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு அதிகரிக்கும். இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எப்பேற்பட்ட பணிகளாக இருந்தாலும் அவற்றை செம்மையாக கணக்கச்சிதமாக எளிதாக முழுமனதுடன் மனதிருப்தியுடன் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய சூழ்நிலைகளை செவ்வாய் உங்களுக்கு அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுடைய கடினமான உழைப்பிற்கு பாராட்டுகள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். இந்த தருணங்களில் பூமிகாரகன் செவ்வாயின் அமைப்பு காரணமாக சொந்த இடம் வாங்கி சொந்த வீடு கட்டி குடியேறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு.
இந்த வாரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ராஜகிரகமாக இருந்து கொண்டிருக்கின்ற சூரியன் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சூரியன் விரயத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் இந்த நேரத்தில் அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்த பதவிகளும் பொறுப்புகளும் உங்களை அதுவாகவே தேடி வரும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அலைச்சல்கள் அதிகரித்தாலும் அதற்கு ஏற்ற ஆதாயங்கள் நிறைந்து உண்டு. ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் சக்தி வாய்ந்த ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் கிரகங்களில் ஏற்படக்கூடிய பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்கள் முதல்தர அதிர்ஷ்டயோக பலன்களை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறது. உங்களுடைய ராசிக்கு சாதகமானவராக இருக்கக்கூடிய புதன் விரயஸ்தானத்திற்குள் சூரியனோடு சேர்க்கை பெற்று ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தை பலப்படுத்துகிறார். இந்த தருணத்தில் உங்களுக்கு சூரிய புதாதிபத்யோகம் அபரிவிதமாக கிடைக்கிறது. படித்துக் கொண்டிருக்கின்ற ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு கல்வி உயர்கல்வி சார்ந்த பணிகள் சாதகமாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. பதினொன்றாம் தேதியன்று உங்களுடைய ஜென்மராசியை விட்டு குரு விலகுகிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்குள் தனக்காரரான குரு பயணிக்கவிருப்பதால் உங்களுக்கு நல்லபல சிறப்பு வாய்ந்த நன்மைகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியோகங்களையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுக்கிறார். குருபகவானின் இந்த சஞ்சார இருப்பை பொறுத்தமட்டில் உங்களுக்கு சந்தோஷம், மகிழ்ச்சி, இனிமை பிறக்கக்கூடிய விதத்தில் அருமையான தருணமாக இந்த வாரத்திலிருந்து இனி வரவிருக்கின்ற பன்னிரண்டு மாதங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் இனிதாக நிறைய ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக குரு உறுதி செய்கிறார். குருவின் அமைப்பு காரணமாக உங்களுடைய வளர்ச்சிகளில் இருந்து கொண்டிருந்த தடைகள், தாமதங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் கண்டிப்பாகவே அடித்து நொறுக்கப்படும். வட்டிக்கடையில் வட்டிக்கு வைத்திருந்த நகைகளை மீட்டெடுக்க முடியும். என்பது மட்டுமல்லாமல் அடமானத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சொத்துக்களை மீட்கக்கூடிய விதத்தில் நீங்கள் எதிர்பார்த்தது மட்டுமில்லாமல் எதிர்பாராத ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களிலிருந்து பண வரவுகளுக்கான சாத்தியக்கூறுகளை இனிதாக நிறைந்து அற்புதமாக வாரி வழங்குகிறார். எனவே நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட பல்வேறு விதங்களான நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வாரத்தில் சிறிதளவான தடைகளும் தாமதங்களும் சிக்கல்களும் சிரமங்களும் இல்லாமல் குருவின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு இனிதாக நிறைய கிடைப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்களை உங்களுக்கு தோஷமற்ற கிரகமாக இருக்கின்ற குரு வாரி வழங்குகிறார். நவகிரகங்களிலேயே பகைகிரகமில்லாத தோஷமில்லாத முழுமையான சுபகிரகமான குருவிடமிருந்து உங்களுக்கு பல்வேறு விதங்களான நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கண்டிப்பாக தாராளமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். குரு உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகக்கூடிய தன்னுடைய பயண காலகட்டத்தின் கடைசி தருவாயில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குரிய சிறப்பு வாய்ந்த நல்ல பலன்களை ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார்.
குரு இந்த தருணத்தில் உங்களுக்கு பலமாக இருப்பதால் உங்களுடைய பேச்சுத் திறமை அதிகரிக்கும். பல்வேறு விதங்களான சங்கடங்கள் சிக்கல்கள் நிறைந்த விஷயங்களை பேசியே தீர்த்து அவற்றில் வெற்றிகளை நிறைந்து காண முடியும். குடும்பத்தில் ஒற்றுமை பலப்படும். வாழ்க்கை துணைகளுக்கு இடையே ஒற்றுமை பாசம் அன்பு அந்நியோன்யம் அதிகரித்து மகிழ்ச்சி சந்தோஷம் இனிமை பெருகும். பண தன வரவுகள் அதிகரித்து உங்களுடைய கையில் காசு பணம் இருந்து கொண்டே இருக்கும். பணப்புழக்கங்கள் சரளமாகி பொருளாதார நிலை உயரும். கடினப்பட்டு கஷ்டப்பட்டு பாடுபட்டு உழைக்கின்ற உங்களுக்கு அதற்கான பலன்களை சந்திரன் கண்டிப்பாகவே வாரி வழங்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கண்டிப்பாகவே உங்களுக்கு உண்டு. அடுக்கடுக்காக இதுவரையில் நீங்கள் சந்தித்துக் கொண்டிருந்த சங்கடங்கள் இடர்பாடுகள் என அனைத்தும் இந்த காலகட்டத்தில் முழுவதுமாக நீங்கும். நீங்கள் ஆசைப்பட்டு காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான முன்னேற்றங்களுக்கான வளர்ச்சி வாய்ப்புகளுக்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கஷ்டநஷ்டங்கள் காரிய தடை தாமதங்கள் சிக்கல்கள் சிரமங்கள் என எல்லா பிரச்சனைகளும் நீங்கி நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்களும் நிதி நெருக்கடிகள் நீங்குவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே உண்டு. ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மனோகாரகரான உடல்காரகரான சந்திரன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான தைரியஸ்தானம், நான்காம் இடமான சுகஸ்தானம், ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானம், ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் பயணிக்கவிருக்கிறார். இந்த வாரத்தில் சந்திரன் வளர்பிறை சந்திரனாக உங்களுடைய ராசியின் ராஜயோகாதிபதியாக உச்ச அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சந்திரனின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான பணிகளிலும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான வெற்றிகளையும் முன்னேற்றயோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நிறைந்து பெறக்கூடிய சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அமைப்பாக அமைந்துள்ளது. பல்வேறு வகைகளான பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் போன்றவற்றை முழுவதுமாக உடைத்தெறிந்து வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சந்திரன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். திருகணிதத்தின்படி ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான இடமான நல்லபல சிறப்பு வாய்ந்த நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய லாபஸ்தானமான ராசிக்கு பதினொன்றாம் இடத்திற்குள் சனி சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் வாக்கிய பஞ்சாங்கத்தின் நிலவரப்படி உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் ஆட்சிபலத்துடன் சனி பயணித்துக் கொண்டிருக்கிறார். சாயாகிரகமாக சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய ராகுவும் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்திற்குள் சனியோடு சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மற்றொரு சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய கேது உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனி உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் திருக்கணிதத்தின்படி நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய எல்லா பணிகளிலும் வெற்றிமேல் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். பண தன வரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கக்கூடிய விதத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நல்லபல மாற்றங்களை இந்த காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் இனிதாக நிறைய சந்திக்க முடியும்.
ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சனி மற்றும் ராகு கேதுக்களின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் உறுதியாகிறது. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் வேலை கர்மஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய உங்களுடைய ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்புக்கிரகங்களாக இருக்கக்கூடிய சனி ராகு கேதுக்கள் பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களையும் வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறது. உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் மிகவும் பலமாக கேது நுழைந்து சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்தில் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருப்பது நல்லது. என்றாலும் குருவின் பலம் பொருந்திய அமைப்பு காரணமாக கேதுவால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் மிகப்பெரிய அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்தாது. என்றாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எதிர்மறையான எண்ணங்களை விலக்கி நேர்மறையான சிந்தனைகளுடன் பல்வேறு விதங்களான நிகழ்வுகளை அணுகுவதற்கான நல்லபல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கேது உருவாக்கிக் கொடுக்கிறார். அது மட்டுமில்லாமல் கேது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான வேலை தொழில் ஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். எனவே வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த பணிகளில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சக்தி வாய்ந்த ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் வருமானங்கள் லாபத்தின் மூலமாக உயர்வதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களை நிச்சயமாக தேடி வருகிறது என்பதை கேது உறுதி செய்கிறார். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் இருந்து கொண்டிருக்கின்ற நெருக்கடிகள், கஷ்டநஷ்டங்கள், சிரமங்கள் என அனைத்தையும் தவிடுபொடியாக்கி முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்த காலகட்டமாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் யோகங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். இந்த தருணங்களில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான வளர்ச்சிகள் கண்டிப்பாக உண்டு. ராகு தொழில்ஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உத்தியோகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு என நல்லபல சிறப்பு வாய்ந்த நன்மைகள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த நேரத்தில் உங்களுக்கு சிறப்பான வேலை கிடைக்கும். நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான வாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக அமையப்போவதால் வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த வளர்ச்சியோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிறைந்து காணக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான முதலீடுகளை அதிகப்படுத்தக்கூடிய விதத்தில் மிகச் சிறப்பாக செயல்படுவதற்கான அற்புதமான அருமையான ஆற்றல்களையும் வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டங்களையும் ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் நிச்சயமாகவே நிறைந்து பெற முடியும். இந்த வாரத்தை அதிக அளவிலான சாதகமாக மாற்றிக்கொள்ள வியாழக்கிழமை விரதமிருந்து முழுமுதற் கடவுள் விநாயகப் பெருமானை வழிபடுங்கள்.